ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து மகாநதி சீரியலோடைய நெக்ஸ்ட் வீக் அப்கமிங் ட்விஸ்டோட இருக்கக்கூடிய ஒரு ப்ரோமோவை தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோட் ப்ரோமோவில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து சந்தோஷமாக வந்து காவேரியோட ஃபோட்டோவை சிரிச்சுக்கிட்டே எடுத்து சொல்லிகிட்ருக்காரு. ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கார். அப்போ வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா வந்து ரொம்ப வந்து கோவப்படுறாங்க. இவளோட ஃபோட்டோ பார்த்துட்டு எதுக்கு விஜய் இப்படிலாம் சந்தோஷப்படுற, நான் தானே உனக்கு முக்கியம் அப்படின்லாம் சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே வந்து வெண்ணிலா என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டாகணுமேன்னு சொல்லிட்டு உடனே வந்து தலை சுற்றுற மாதிரி வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒன்று போடுறாங்க. உடனே வந்து ஐயோ வெண்ணிலா உனக்கு தலை வலிக்குதா, நான் ஒரு லூஸு, எந்த நேரத்தில் எதை பேசணும்னு தெரியாமல் காவேரியோட ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு இந்த நேரத்தில் இது காமிச்சிட்ருக்கேன் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை வந்து ஓரமாக வச்சுட்டு வான்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை எழுந்து உட்கார வைக்கிறாரு. இனிமேல் உனக்கு எல்லாமே வந்து நான் செஞ்சிருவேன் வெண்ணிலா, உன்னை கண்டிப்பாக சீக்கிரமாகவே குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த வெண்ணிலா வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரியோட போயிருக்கேன்றத காவேரியோட போயிருக்கேன்றத நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து ஒரு பக்கம் தாத்தா சொல்லும்போது வெண்ணிலாவுக்கு தலைவலி வந்துருச்சு. உடனே நான் வந்து தாத்தா வந்து கேட்குறாரு, காவேரியோட பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டியாப்பா வெண்ணிலா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அதுக்கு வந்து விஜய் வந்து சொல்கிறாரு, இல்லை தாத்தா வெண்ணிலாவுக்கு வந்து இந்த மாதிரி நான் சொல்லிகிட்டே இருக்கும்போது அவளுக்கு வந்து தலைவலி வந்துடுச்சு, அதனால் வந்து நான் சொல்லலை, ஃபோட்டோ வச்சிட்டேன், அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வந்து நான் சொல்கிறேன், எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ காவேரியோட விஷயத்த அவங்க அங்கேருந்து சொன்னால் எப்படி வெண்ணிலாவோட மைண்ட் செட்டு மாறும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. வெண்ணிலா கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆக ஆக உண்மையிலே அவளுக்கு தாண்டா உன் மேலே பாசம் அதிகமாகும், அதனால் வந்து நீ அப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து விஜய்க்கு வந்து சொல்கிறாரு. நீ எல்லா உண்மையும் வந்து சீக்கிரமாகவே வெண்ணிலா கிட்ட சொல்லிவிடு, இல்லைன்னா அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் வந்து கிடைக்காது, அப்புறம் அவள் உன் கூடயே இருக்கணும்னு தான் நினைப்பா அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிக்கிறாங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள்.